ராக்கெட்டினுடைய வரலாற்றை பொறுத்தவரையிலே திட எரிபொருள் பயன்படுத்தப்பட்டு வந்த வரையிலே ராக்கெட் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெறவில்லை. பின்பு சியோல்கோவ்ஸ்கி, கோடார்ட், ஓபர்த் ஆகிய மேதைகள் ஆராய்ந்தார்கள். ராக்கெட்டில் திரவ எரிபொருளை பயன்படுத்தும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. திரவ எரிபொருளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதலாவது ராட்சத ராக்கெட் ஜெர்மனி V2 rocket தான். சமீப காலத்திலே திட எரிபொருள் விஷயத்தில் புதிய ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு புதிய கலப்பு திட எரிபொருள்கள் உருவாக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து திட எரிபொருளை பயன்படுத்துகின்ற பெரிய ராக்கெட்டுகள் உருவாக்கப்பட்டன. இவற்றில் சில ராக்கெட்டுகள் முற்றிலும் திட எரிபொருளையும் பயன்படுத்துகின்றன. பல அடுக்கு ராக்கெட்டுகளில் ஒரு சில அடுக்குகளில் திட எரிபொருளை பயன்படுத்தும் ஏற்பாடும் பின்பற்றப்படுகிறது. இந்தியாவினுடைய SLV-3 rocket திட எரிபொருளை பயன்படுத்தியது. அமெரிக்க விண்வெளி ஷட்டிலின் ஸ்பேஸ் ஷட்டில் துணை ராக்கெட்டுகளில் திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவினுடைய 3 அடுக்கு டெல்டா ராக்கெட்டில் மூன்றாவது அடுக்கிலே திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவினுடைய டைட்டான் 2 ராக்கெட்டிலும் இவ்வித ஏற்பாடு பின்பற்றப்பட்டது. இந்தியாவிலே PSLV மற்றும் GSLV ராக்கெட்டுகளில் திட எரிபொருளும் திரவ எரிபொருளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆக பல வேதிப்பொருட்களின் கலவையே திட எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொருளில் ஒன்று ஆக்சிகரணியாக செயல்படுகிறது. அமோனியம் மற்றும் பெர்குளோரேட்டை இதற்கு உதாரணமாக கூறலாம். பாலியூரித்தேன் எரிபொருள் கலவையின் எரிதிறனை அதிகரிக்க அலுமினிய உலோகப் பொடியை சேர்க்கிறார்கள். எரிபொருளாகவும் ஆக்சிகரணியாகவும் செயல்படக்கூடிய பொருட்களும் பயன்படுத்தப்படுகின்றன. நைட்ரோ செலுசோஸ், நைட்ரோ கிளிசரின் ஆகியவற்றை இதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். அமெரிக்க விண்வெளி ஷட்டில் வாகனத்தின் திட எரிபொருள் ராக்கெட்டில் அமோனியம் பெர்குளோரேட், HP polymer, அலுமினிய பொடி, திரவ எபாக்சிபிசின் ஆகியவை எரிபொருள் கலவையாக பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல ராக்கெட்டிலே ஹெரசினும் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது என்பது வியப்பை அளிக்கலாம். திரவ எரிபொருட்களின் கெரசினும் ஒன்றாக இருக்கிறது. உதாரணமாக சந்திரமண்டல பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்ட சாட்டர்ன் 5 ராக்கெட்டின் முதல் கட்டத்தில் கெரசின் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டது. திரவ எரிபொருள் எரிவதற்கு பெரும்பாலும் திரவ ஆக்சிஜனே ஆக்சிகரணியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சாதாரண காற்றிலே ஆக்சிஜன் வாயு அடங்கியிருக்கிறது. இந்த ஆக்சிஜன் வாயுவை -183 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு படிப்படியாக குளிர்வித்து மிகுந்த அழுத்தத்துக்கு உள்ளாக்கினால் அது திரவமாக மாறிவிடும். இதை பிளாஸ்குகளில் வைத்திருந்து ராக்கெட்டின் திரவ ஆக்சிஜன் தொட்டிகளில் நிரப்புவார்கள். நைட்ரிக் அமிலம், ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆகியவையும் ஆக்சிகரணியாக பயன்படுத்துவதும் உண்டு. ஹெரக்சின் மட்டுமின்றி ஹைட்ரஜன், திரவ ஹைட்ரஜன் ஆகியவையும் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகின்றன.
ஹைட்ரஜன் என்பது ஒரு வாயு. இதை எளிதாக பெற முடியும். நீரை மின்சாரத்தை கொண்டு உடைத்தால் அது ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிகின்றது. ஹைட்ரஜன் வாயுவை -252 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு படிப்படியாக குளிர்வித்தால் அது திரவமாக மாறிவிடுகிறது. திரவ ஹைட்ரஜனை எரிபொருளாகவும் திரவ ஆக்சிஜனை ஆக்சிகரணியாகவும் பயன்படுத்தினால் ராக்கெட்டின் திறனை நன்கு அதிகரிக்க முடியும் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய சாட்டன் 2 ராக்கெட்டின் இரண்டாவது மூன்றாவது அடுக்குகளில் இவை இரண்டும் பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல ஜெர்மனி உருவாக்கிய V2 rocket குண்டுகளில் திரவ ஆக்சிஜனும் ஆல்கஹாலும் பயன்படுத்தப்பட்டன. ரஷ்ய காஸ்மாஸ் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட 2 அடுக்கு ராக்கெட்டில் முதல் அடுக்கில் நைட்ரிக் அமிலமும் சுத்திகரிக்கப்பட்ட ஹெரசினும் பயன்படுத்தப்பட்டன. திரவ ஆக்சிஜனையும் திரவ ஹைட்ரஜனையும் தயாரிப்பது பெரிய பிரச்சனை அல்ல, இவற்றை சேமித்து வைப்பதுதான் பிரச்சனை. என்றாலும் கூட இந்த இரண்டுக்கும் ஆகிற செலவு அதிகமாக இருப்பதில்லை. ஆனால் இந்த இரண்டையும் பயன்படுத்துகின்ற என்ஜினை உருவாக்குவதென்பது எளிதானதல்ல. திரவ எரிபொருளை பயன்படுத்துகின்ற பெரிய ராக்கெட்டுகளின் அடிப்புறத்தில் ஒரே ஒரு என்ஜின் மட்டும் இருப்பதாக எண்ணிவிடக்கூடாது. பல அடுக்கு ராக்கெட் ஒன்றின் அடிப்புறத்தில் அமைந்த முதல் அடுக்கில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட் என்ஜின்கள் இடம்பெற்றிருக்கும். அமெரிக்க சாட்டன் 5 ராக்கெட்டின் முதல் அடுக்கில் 5 இன்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. அதே போல இரண்டாவது அடுக்கில் வேறு ரகத்தை சேர்ந்த என்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. மூன்றாவது அடுக்கில் 2 இன்ஜின்கள் இடம்பெற்றிருந்தன. ராக்கெட் என்ஜின் அறையில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் சேர்த்து எரியும் போது சக்தி வெளிப்படுகிறது. எரிபொருள் எந்த அளவுக்கு சக்தியை வெளிப்படுத்துகின்றதோ அந்த அளவுக்கு எரிந்து உருவாகும் வாயுக்களின் வெப்பமும் அதிகரிக்கின்றது. பெரும்பாலான ராக்கெட் என்ஜின்களில் இந்த வெப்பம் 3000 முதல் 4000 டிகிரி சென்டிகிரேட் வரை இருக்கிறது. இயற்பியல் விதிகளின்படி வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க வாயு அந்த அளவுக்கு விரிவடைகிறது. ராக்கெட் என்ஜினின் சிறு அறைக்குள் இந்த வாயு மேலும் மேலும் விரிவடைவதற்கு இடம் கிடையாது. எனவே வாயு அந்த சிறு இடத்துக்குள் மிகுந்த அழுத்தத்துக்கு உள்ளாகின்றது. இந்த அழுத்தம் காரணமாக வாயுக்கள் ராக்கெட் என்ஜினின் அடிப்புறத்தில் இருக்கும் திறப்பு வழியே பீச்சப்படுகிறது. ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் வாயுக்களின் வெளிப்பாடு வேகத்தை பொறுத்தது. பொதுவில் ஒரு ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் கிலோகிராம் கணக்கில் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாவது உலகப் போரில் ஜெர்மனி பயன்படுத்திய ராக்கெட்டின் உந்து விசைத்திறன் 11,250 கிலோகிராம். சந்திரனுக்கு அமெரிக்க விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்பட்ட சாட்டன் 5 ராக்கெட்டின் மொத்த உந்து விசைத்திறன் 35 லட்சம் கிலோகிராம். ஒரு ராக்கெட்டின் திறனை குறிக்க வேறு அளவுகோலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அதில் உள்ள எரிபொருளில் 1 கிலோகிராம் எரிபொருள் ஒரு வினாடி எரிந்தால் கிடைக்கும் உந்துவிசை என்ன என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்படுகிறது. இந்த திறன் ஒரு ராக்கெட் என்ஜினில் பயன்படுத்தப்படுகின்ற எரிபொருளின் தன்மையை பொறுத்தது. என்ஜின் அறையில் எரிபொருளும் ஆக்சிகரணையும் சரியான விகிதத்தில் கலந்து எரியாமல் போனால் ராக்கெட்டால் முழு திறனை பெற முடியாமல் போய்விடும். எனவே உள்ளே ஒரு சிறு கம்ப்யூட்டர் வைக்கப்பட்டு அதன் மூலம் எரிபொருட்கள் சப்ளையை வினாடிக்கு வினாடி கவனித்து ரெகுலேட்டர் வால்வுகளுக்கு உத்தரவுகளை அனுப்பி சப்ளை சீராக இருக்கும்படி பார்த்து கொள்கிறது. தரையிலிருந்து கிளம்புகின்ற ராக்கெட் திட்டமிட்ட பாதையிலே செல்ல வேண்டும். இதையும் ஒரு கம்ப்யூட்டர் கவனித்துக் கொள்கிறது. ராக்கெட் தனது பாதையிலிருந்து 1 டிகிரி விலகினாலும் அது திட்டமிடப்பட்ட பாதையை அடைய முடியாமல் போய்விடும். ராக்கெட்டின் இயக்கத்தை அவ்வப்போது விண்வெளி மையத்துக்கு தெரிவிக்க ராக்கெட்டில் தகவல் தொடர்பு சாதனங்களும் இடம்பெறுகின்றன. ராக்கெட் சீராக செயல்பட அது எவ்வளவோ கருவிகளும் சாதனைகளும் வைக்கப்பட்டிருந்தாலும் சில சமயங்களில் எதிர்பாராத கோளாறு ஏற்பட்டு ராக்கெட் தரையில் அல்லது நடுவானில் வெடிப்பதும் உண்டு, அல்லது வேகத்தை எட்டாமல் போவதும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.